ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு gold coin plus silver coin எடுக்கிறதுக்கு சூப்பரான ஐடியா சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டூ மந்த் கால்குலேஷன் சொல்லியிருக்கேன். சில்வர் காயின் எடுக்கிறது மூலமாக மிகப்பெரிய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம பொங்கலுக்கு எடுக்க போகிற ஒரு கிராம் கோல்டு காயின், ரெண்டு கிராம் கோல்டு காயின், ஐநூறு மில்லிகிராம் கோல்டு காயினோட கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். மூணுக்கு வந்துட்டு டெய்லி சேவிங்ஸ் எவ்வளோ பண்ணணும், weekly saving. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் இல்லைன்னா ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் மெத்தட் தான் இந்த வீடியோவில் போட போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஐடியாஸ் டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் சில்வரோ இல்லை கோல்டு காயினோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு பலன் பெற முடியும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ மந்த் இருக்குது. ஸோ இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த்துக்கு மேலே ஆயிடுச்சு டேட்டு. ஸோ அதனால் இந்த மந்த்தை வந்து நம்ம ஸ்கிப் பண் இந்த மந்தில் பாதி நாளை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ வந்துட்டு அங்கே ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன்த்து வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் டூ மந்த் கரெக்டாக சிக்ஸ்டி டேஸ் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கான்செப்ட் பிரகாரம் நம்ம வந்துட்டு எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கலாம், அந்த அமௌண்ட்டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பா பார்க்கலாம். ஸோ கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. ஸோ நான் ஏழாயிரத்தி நானூறுரூபா வரையும் போட்டிருக்கேன். ஏன்னா மேபி பொங்கல் டைமில் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு ஏறுது. அதுக்கு ஃபெஸ்டிவல் முடிஞ்சோன்னா குறையுது. ஸோ அதனால நான் அந்த டைம் பார்த்து கொஞ்சம் கூடவே போட்டு வச்சுருக்கேன். மேபி இதோட கம்மியாக இருந்தால் ஹாப்பி தான், கூட இருந்துச்சுன்னா ச கஷ்டமாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நான் மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூறுபான்னு போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களோட பிளான் வந்து நீங்கள் எத்தனை கிராம் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட டார்கெட்டை வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாலே நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு செலவுகள் நம்ம நார்மலாகவே செலவை கம்மி பண்ணி தான் பண்ணுறோம் அப்படின்னாலும் இருந்தாலும் ஒரு சேவிங்ஸ் சேலஞ்சுன்னு எடுத்து பண்ணும்போது இன்னுமே நம்ம வந்து அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஐடியா. ஸோ ரொம்பவே வந்துட்டு செலவுகளெல்லாம் பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். ஒரு டூ மந்த் அப்படி கண்ட்ரோல்டாக இருந்தோம்னா ஈஸியாக நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ சேவிங் சேலஞ்ச் மெத்தடை பண்ணியும் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் கோல்டு காயின் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னோட மைண்ட் செட் வந்துட்டு ஒரு கிராம் எடுக்கணுமா, அதுக்கு எப்படிலாம் சேமிக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக பண்ணுவேன். ஸோ சின்ன சின்ன ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி இருக்கிறத கூட எடுத்து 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 வச்சு நான் சேவ் பண்ணிடுவேன். ஸோ அது என்னோட மைண்ட் செட். சில பேர் வந்துட்டு அந்த சேலஞ்சாகவே பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும், அப்போ தான் ஒரு கிராம் எடுத்து வைக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு மெத்தடுமே யூஸ் பண்ணி பண்ணலாம். அதனால தான் நான் வந்து சேவிங் சேலஞ்ச் மெத்தடாகவும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்துட்டு அந்த மைண்ட் செட் வந்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் சேவிங்ஸும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கிராமுக்கு ரெண்டு கிராமுக்கு ஹாஃப் ஐநூறு மில்லிகிராமுக்கு நம்ம வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வருது ஏழாயிரத்தி நானூறு பிரகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஒன் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூறுபான்னு போட்டிருக்கேன். டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வரும். ரெண்டு ஆட் பண்ணோம்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டாங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா வரும். இது ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபா வரும் ஒன் கிராம் கோல்டு காயின் விட.
இப்போ வந்துட்டு ஆஃப் ஐநூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூறுபா, அதாவது ஏழாயிரத்தி நானூறுல பாதி அமௌண்ட்டு கோல்டோட மதிப்பு மூவாயிரத்தி எழுநூறு. டூ பர்சன்டேஜ் வந்துட்டு வேஸ்டேஜ் எழுபத்தி நாலு ரூபாய் வரும், மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் வரும். த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி நூற்றி பதிமூணு ரூபா வரும். ரெண்டே ஆட் பண்ணீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. இது வந்துட்டு ஐநூறு மில்லிகிராம். அடுத்து வந்து டூ கிராம். ஸோ ஏழாயிரத்தி நானூறுன்னு போட்டு இன்ட்டு டூன்னு போட்டோம்னா பதினாலாயிரத்தி எண்ணூறுரூவா கோல்டு காயினோட மதிப்பு. அதுக்கு டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா. த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டால் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. ஸோ இப்போ மூணுக்கும் வந்துட்டு டெய்லி எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒன் கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் டெய்லி, வீக்லி, மந்த்லி எவ்வளோ எடுத்து எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ஐநூறு மில்லி கிராமுக்கு அதே மாதிரி வந்துட்டு ரெண்டு கிராமுக்கு எடுத்து, இதில் உங்களுக்கு எது கரெக்டாக வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வச்சா என்னால் ஒன் கிராம் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறவங்க நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒன்றை சூஸ் பண்ணி அதை வந்து சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் யதார்த்தமாக சேவ் பண்ணுறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ந்துருக்கா அதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா போட்டு எடுக்கிறேன், இல்லை ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சேர்ந்துருக்கா ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு கிராம் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மெத்தட் நான் வந்து பயன்படுத்துறது இதுவாக தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போட்டு நான் சேவ் பண்ணுவேன். இந்த சேலஞ்ச் அந்த மாதிரி வந்து எடுத்து வைக்கிறது எனக்கு வந்துட்டு செட் ஆகாது. நம்ம வந்துட்டு வீட்டில் வந்து சேலரி வந்து ஹஸ்பண்ட் வாங்குறாங்க, அவங்க தான் வீட்டு வரவு செலவு எல்லாமே பார்ப்பாங்க. அப்படின்றப்ப டெய்லி என்கிட்ட கையில் கிடைக்காது. ஸோ கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கிறதா என்னோடது. அந்த மாதிரி நான் சேவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலஞ்ச் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ நான் வந்து எப்பெல்லாம் எனக்கு மணி கிடைக்குதோ அதை நான் சேவ் பண்ணி வைப்பேன். மேபி வந்துட்டு எனக்கு அது வந்துட்டு க நிறைய, அதாவது நான் எதிர்பார்த்த அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். இப்போ நான் வந்துட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் எதிர்பார்க்குறேன்னா எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கூட கிடைக்கும். ஒருவேளை நான் ஐயாயிரம் ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் போது நான் எக்ஸ்ட்ரா வாங்கிப்பேன். எங்கள் வீட்டில் சொல்லிடுவேன், இந்த மாதிரி நான் ஒரு சேவிங்ஸ் பண்ணுறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா இது வந்துச்சுன்னா இதுலேயே நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை நான் நிறைய இடத்துல வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நான் அவர்கிட்ட கேட்பேன். கரெக்டாக இருக்குன்னா நான் கேட்க மாட்டேன். ஸோ அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ நீங்களும் முடிஞ்சுன்னா அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நான் சொல்கிற இந்த சேலஞ்ச் மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஒன் கிராம், டூ கிராம்ஸ், அப்புறம் வந்துட்டு ஹாஃப் மில்லி கிராம்ஸ்க்கும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒன் கிராமுக்கு ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து நூற்றி முப்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். நூற்றி இருபத்தொம்போதுன்னு எடுத்து வச்சாலும் ஓகே தான். நான் ரவுண்ட் ஆஃபாக நூற்றி முப்பதுன்னு போட்டிருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வார வாரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபான்னு எடுத்து வச்சாலும் ஓகே, இல்லை ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு எடுத்து வச்சாலும் ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன். கரெக்டாக தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு எட்டு வாரம் நீங்கள் எடுத்து வைக்கணும். ஸோ மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு வந்துட்டு மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் எடுத்து வைக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணி எடுத்து வச்சாலும் ஓகே. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா மாதம் ரெண்டு மாதம் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் ஒரு கிராம் கிட்ட அமௌண்ட் கிடைச்சிரும். ஸோ ஒரு கிராம் எடுக்கிறதுக்கு டெய்லி நூற்றி முப்பது ரூபா எடுத்து வைக்கணும். அறுபது நாள், வாரம் எட்டு வாரத்துக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா, மாதம் ரெண்டு மாதத்துக்கு மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் கிட்ட எடுத்து வைக்கணும். இது நீங்கள் மூவாயிரத்தி தொள்ளாயிரமா கூட ரவுண்ட் அப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். அடுத்து ரெண்டு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு. அப்போ டெய்லி வந்து இரநூத்தி அறுபது ரூபா நீங்கள் எடுத்து வைக்கணும். வாரம் எட்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா எடுத்து வைக்கணும். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபா ரெண்டு மாதம் நீங்கள் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சீங்கன்னா நீங்கள் ரெண்டு கிராம் வாங்க முடியும். ஐநூறு மில்லிகிராம் வாங்கணும்னா டெய்லி அறுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும் ரெண்டு மாதத்துக்கு அறுபது நாளைக்கு. வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபா எடுத்து வைக்கணும். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் எடுத்து வைக்கணும் ரெண்டு மாதத்துக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களால் ஈஸியாக தங்கத்தை வாங்கிக்க முடியும். இல்லை ரெண்டு மாதம் இருக்குது, நான் ஒரு சின்ன உண்டியல் வச்சு நான் அதில் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட ஒரு பர்ஸ் இருக்குது, நான் அதில் போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற பயங்கரமான கான்ஃபிடென்ஸ்னால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரையும் இந்த மாதிரி டைமிங்கில் வந்துட்டு நீங்கள் கோல்டு காயின் வாங்கணும்னு ஒரு ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மற்ற டைமில் வந்து நம்ம யோசிக்க மாட்டோம். இந்த மாதிரி பொங்கல், தீபாவளி, அட்சய திருதி அந்த டைமில் வந்துட்டு ஒரு தங்கம் எடுத்து வச்சா ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ என்னை பொறுத்தவரையும் பொங்கல், தீபாவளி, அட்சய திருதி எதெல்லாம் கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கிட்டு எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் ஆஃபீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கெல்லாம் போனஸ் கொடுப்பாங்க, பொங்கலுக்கு சின்ன அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குற அமௌண்ட்டை வச்சுமே நான் கோல்டு காயின் வாங்கலாம். ஹாஃப் மில்லிகிராம்ன்றது ஐநூறு மில்லிகிராம் வாங்குறதுங்கிறதே ரொம்ப நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு அந்த ஐநூறு மில்லிகிராம் வாங்கணும்னாலே மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் வேணும். அப்படிங்கிற பட்சத்தில் என்னை பொறுத்தவரையும் அது வாங்கி வச்சு சேர்த்து வச்சாலே ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்த்து சில்வர் வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் பயங்கர ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். கம்மியான அமௌண்ட்டில் சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க. ஒரு டூ த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அதை நல்ல ஒரு லாபத்தில் விற்க போகிறீங்க. ஸோ சில்வர் காயினும் வாங்கலாம், அதை பற்றி நான் சொல்லிடுறேன். சீரியஸாக சொல்கிறேங்க, சில்வர் வாங்கி வைக்கிறதும் ஒரு பெரிய பெரிய பலன் கிடைக்கும். சில்வரை வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம வியர் பண்ண மாட்டோம். கொலுசை தவிர எனக்கு தெரிந்து சில்வரில் வியர் பண்ணுறதுக்குன்ட்டு அந்த அளவு யாருமே விரும்ப மாட்டாங்க. ரிங் போடுவாங்க, ஒரு சிலர் ரிங் போடுவாங்க, ப்ரேஸ்லெட் போடுவாங்க. மற்றபடி கழுத்தில் வியர் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி சில்வரில் யாரும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் சில்வரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் இறங்கி பண்ணலாம். அது நல்லாவே உங்களுக்கு பெனிஃபிட் தெரியும், பெனிஃபிட் தரும். ஸோ நான் வந்துட்டு ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இந்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ideas கிடைக்கும். ஸோ கோல்டு தான் வாங்கணும்னு கிடையாதுங்க, சில்வரும் பயங்கர இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு இருக்கு. ஏன் நான் சொல்கிறேன்னா டைமண்டோ மற்றபடி உள்ள பவளம் அந்த மாதிரி விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரேட் கூட தான். டைமண்ட்லாம் ரொம்ப ரேட் கூட, சில்வர் காட்டிலும் ரேட் கூட. ஆனால் வந்து நியூஸில் பாருங்களேன், டைமண்டோட ரேட்டோ பவளம் அந்த மாதிரி விஷயங்கள் ரேட்டோ வர்றது இல்லை. Silver rate, gold rate, so இப்படி தான் வரும். ஸோ நியூஸ்லேயே ஒரு விஷயம் வருதுன்னா இது ரெண்டும் சமமாக தான் ஏறும் இறங்கும், அந்த மாதிரி தான் வருது. அப்போ இதோட வேல்யூ அதிகம்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். கோல்டோட கிராம்ஸ் ஒரு கிராம் வந்துட்டு ஏழாயிரம் எட்டாயிரம்னு போயிட்டு இருக்கும்போது சில்வரும் சேமாக ஏறிட்டு தான் இருக்கு. ஸோ போன வருஷம் சில்வர் நான் எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபா ஒரு கிராம். இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா போயிட்டு இருந்துச்சு. நூற்றி ஒரு ரூபா நூற்றி மூணு ரூபா கிட்ட போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போதான் நம்ம தொண்ணூத்தொம்பது ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு வந்து கூடிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கூடியிருக்கு. அப்போ த்ரீ இயர்ஸில் நீங்கள் நினச்சி பாருங்களேன். ஸோ நான் ஒரு கால்குலேஷன்ஸில் சொல்கிறேன் பாருங்கள். சில்வர் காயின் வந்து சேவ் பண்ணுறது best idea. So one year before வந்துட்டு seventy three rupees triple nine first purity நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு அடுத்தும் வந்துட்டு கம்மியான பியூரிட்டிலே விற்கிறாங்க, பட் அது வாங்காதீங்க. என்னை பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் பியூரிட்டி ட்ரிபிள் நைன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேம் அதே ரேட்டுக்கு எடுத்துக்கலைனாலும் முன்ன பின்ன ஒரு அமௌண்ட்டு வித்தியாசம் ஆகும், அவ்வளோதான். ஸோ ஒரு ஐம்பது கிராம் சில்வர் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காயினு. இதுவே ஐம்பது கிராம் சில்வர் காயினு ஒரு ஒன் இயர் பிஃபோர் எடுத்திருந்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபாய்க்கு எடுத்திருந்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா. அதுக்கு மேக்கிங் சார்ஜ்னு ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் போடுவாங்க. ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி நூற்றி பதிமூணு ரூபா. ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஐம்பது கிராம் ஒரு கிராம் எழுபத்தி மூணு ரூபா வரை ஐம்பது கிராம் எழுபத்தி மூணு ரூபான்னு எடுத்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ரூபா வருதா. இதுவே இப்போ இப்போ உள்ள ரேட்டுக்கு நூறுரூபா மாதிரி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது கிராம் இன்ட்டு நூறுரூபான்னு போட்டால் ஐயாயிரம் ரூபாய். மேக்கிங் சார்ஜ் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஜிஎஸ்டி நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது ரூபா. ஸோ இதுக்கு இதுக்கு நீங்கள் வித்தியாசம் பார்த்தாலே தெரியும். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ ஐம்பது கிராம் எடுத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி சாரி இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபா வருது. ஸோ இதுவே ஒன் இயர் பிஃபோர் எடுக்கும்போது மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு. ஸோ இதுலேருந்து என்ன வித்தியாசம்னா நீங்கள் ரிட்டர்ன் பண்ணால் கூட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு ஒன் இயரில் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணால் கூட உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் முடியுது. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். திரும்ப நீங்கள் அந்த ஐம்பது கிராம் வந்துட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க, இதை நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெனிஃபிட் கிடைக்கும். அந்த இரநூறுபாய் கூட விடுங்களேன், ஆயிரம் ரூபாய் பெனிஃபிட் கிடைக்கும். சேம் ரேட்டுக்கு எடுத்துக்கல அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும். இல்லை சேம் ரேட் அதே நூறுரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுபா கிட்ட பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த இந்த வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கோல்டு காயின் தான் எடுக்கணும்னு கிடையாது, சில்வரும் எடுக்க முடியும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் கோல்டு காயின் வாங்கிக்க முடியும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கோல்டு காயின்லாம் நிறைய பேர் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு அதோடது தெரியாத வேல்யூ தெரியாதனால நான் விட்டுட்டேன் அசால்ட்டா. ஸோ எனக்கு ஏன்னா நான் கோல்டு எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுனால சில்வர் எடுக்கலை. பட் சில்வரும் எடுக்கணுங்கிற ஆசை எனக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, ஜுவல்ஸ் அந்த மாதிரி எடுக்காமல் பார் மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் அதையும் எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ ஒரு கிலோ எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், சில்வரில் கோல்டு காயினை விற்கும் போது எவ்வளோ லாபம் கிடைக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கிலோன்றது ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்னா ஒரு கிராம் வந்துட்டு நூறுரூபா மாதிரி எடுத்தோம்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் வருது. ஆயிரம் கிராம்ஸ் நம்ம எடுக்கும்போது ஒரு லட்ச ரூபாய் வருது. ஐநூறு கிராம் எடுக்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. இதே வந்துட்டு நான் சொன்ன த்ரீ இயர்ஸ் பிஃபோர் ஒன் இயருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிஃபோர் எழுபத்தி மூணு ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து நூறுரூபா நூற்றி மூணு ரூபா தாண்டி போகுது. ஸோ அதனால இருபத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ த்ரீ இயர்ஸ்ன்றப்போ உங்களுக்கு எவ்வளோ வரும்? Twenty forty sixty seventy five rupees extra வரும். அப்போ ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஸோ இந்த ஆயிரம் கிராமை ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு விற்றா நீங்கள் வந்துட்டு ஆயிரம் கிராமை இந்த வருஷம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கிறீங்க ஸ்டார்டிங்கில் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டுல, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது லா ஃபர்ஸ்ட்லேயோ இல்லை லாஸ்ட்லேயோ விற்கிறீங்கன்னா அப்போது ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு நீங்கள் விற்கும் போதோ உங்களுக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நூற்றி எழுபத்தஞ்சுன்னு போட்டால் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினதை த்ரீ இயர்ஸ் கழிச்சு விற்கும்போது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஐநூறு வாங்கும்போது ஐநூறு கிராம் வாங்கும்போது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு போட்டால் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. அதாவது ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினதை முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஸோ இதில் உண்மையிலேயே பெனிஃபிட் இருக்குன்றது எனக்கு ஒருத்தவங்க சொல்லி தான் புரியுது. அதனால தான் நான் சொல்கிறேன் சில்வர்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத. ஆனால் என்னை பொறுத்தவரையும் சில்வர் வாங்கும்போது அந்த பியூரிட்டி நீங்கள் பார்க்குறது ரொம்ப முக்கியம். நிறைய இதில் வந்து பியூரிட்டியில் வந்து சீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா கோல்டுக்கு வந்துட்டு ஹெச்யூஐடி இருக்குது இப்போ வந்துட்டு, பட் இந்த ட்ரிபிள் நைன் அந்த சில்வருக்கு வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அந்த பியூரிட்டி மட்டும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா இதுலேயும் சூப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு செம்ம ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் சீரியஸாக என்னால் சேவிங்ஸே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்க அசால்ட்டாக நீங்கள் போயிட்டு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐநூறுரூபா அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கோல்டு காயினாக பாரோ வாங்கி வாங்கி சேர்த்து சேர்த்து நீங்கள் பாட்டை வச்சுட்ருங்க கிடைக்கிற காசில். அது உண்மையிலேயே உங்களுக்கு எவ்வளோ பெரிய லாபத்தை கொடுக்குன்றத ஒரு four years five years wait பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு லாபம் கொடுக்கும். சீரியஸாக சொல்கிறேன், கோல்டு காயினையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் அதில் அழுத்தமாக சொல்கிறேன். இதுவரை நான் எந்த வீடியோலையும் கோல்டு கா சாரி சில்வர் காயின் வந்து சொன்னது கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறேன், சில்வரில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கோல்டு காயினே எனக்கு வருதுங்க வாயில், ஏன்னா நம்ம அதை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கோம், சில்வரை பற்றி அந்த அளவுக்கு பேசினது கிடையாது. ஸோ வந்துட்டு சில்வர் காயினில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
வாங்க முடியாதவங்க, கோல்டு காயின் வாங்க முடியாதவங்க இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதிகமாக வந்துட்டு வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, ஆனால் கிராம்ஸ் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு four years five years wait பண்ணுங்கள். ஏன்னா இதை போயிட்டு நம்ம வந்து பிளட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இதை வெயிட் பண்ண வெயிட் பண்ண உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கொடுக்கும். ஸோ நம்ம ஈஸியாகவும் நல்லா சேர்த்து வச்சுக்க முடியும். இதை வந்து நல்லா சேஃப்டியாகவும் வச்சுக்க முடியும். இப்போ வந்து ஜுவல்லரியாவோ கோல்டவோ, கோல்டு வந்து ஜுவல்லரியாக எடுத்து வைக்கணும், அதுக்கு ஒரு லாக்கர் பிடிக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும், அதை வாங்குறதுக்கு ஒரு கடன் வாங்கணும். பட் இதுன்றது உங்களுக்கு ஈஸியாக நம்ம வாங்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு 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 கிராமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு கிடைக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஐம்பது கிராம் ஐயாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோமா, ஐம்பது கிராம் வாங்குறோமா அப்படியே வச்சுக்கணும். திரும்ப வந்துட்டு ஒரு எப்போ ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குதோ ஐம்பது கிராம். இப்போ ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சீ சீக்கிரம் வந்துட்டு ஒரு ஐநூறு கிராம் கிட்டேயே ஈஸியாக சேர்த்துற முடியும். அப்பப்போ வாங்கும்போது அதை வாங்கிட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் கழித்து விற்கும்போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உடனே விற்றீங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்காது. ஸோ வெயிட் பண்ணணும். ஒரு ஃபோர் இயர்ஸ்னாலும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நல்லா லாபம் கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் சேமிக்கலாம். நீங்கள் தீபாவளிக்கு இல்லை பொங்கலுக்கு அந்த மாதிரி அச்சய திருதி இதுக்கும் கூட நீங்கள் வந்து சில்வர் காயின் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ பொங்கல் வரப்போகுது. ஸோ இந்த பொங்கல் டூ மந்த் இருக்குது. டூ மந்த்தில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன், ஒரு கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபான்னு சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அந்த எட்டாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அறுபது எழுபது கிராம் வந்துட்டு சில்வர் வாங்கிடலாம். ஸோ அந்த ஐடியா இருந்துச்சுன்னா இதையும் வாங்க. இல்லை நான் கோல்டு காயினே வாங்கிக்கிறேன்னா கோல்டு காயினே வாங்கிக்கோங்க. வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் சில்வரில் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதில் வேறு ஏதாவது கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.